Hi hello guys, welcome back to Kissa Times. So நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்தியோட இருபத்தொம்பதாவது படத்தோட அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ யார் என்ன மாதிரியான ஒரு படம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கார்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வா வாத்தியார் படத்தில் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் சர்தார் டூவும் அவருக்கு லைன் அப்பில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு படங்களும் சரி ரொம்பவே முக்கியமான படங்கள்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மெய்யழகன் படம் ரொம்பவே சுமாராக தான் போச்சு. வசூல் ரீதியாக ஒரு நல்ல படமாக இருந்தாலும் அதே சமயம் கதையன் பிளாட்ல எல்லாத்து மத்தியிலும் பேசப்படுற ஒரு படம் படமாகவும் இருக்குது. ஆனால் என்னவோ தெரியல, கார்த்தியோட ஒரு ஆக்டிங்கும் ஆகட்டும் அந்த ஒரு ஸ்கில் மட்டும்தான் இந்த படத்தில் ரொம்பவே பேசப்பட்ட ஒரு பொருளாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் ஃபயராக ஒரு படத்தை கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தில் இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த படத்தில், அதாவது வாவாத்தியா ரெண்டு சர்தார் டூ ரெண்டுமே ரொம்பவே முக்கியமான படம் அப்படிங்கிறதுனால தன்னோட அடுத்த படம் யாருங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டானாக்காரன் படம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ டானாக்காரனோட டேரக்டர் தமிழ். ஸோ இவர் தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட அடுத்த படத்தை கார்த்தி வச்சு எடுக்க போறாரு. ஸோ இது இருபத்தி ஒன்பது படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாகமாக உருவாக்க போகிறதா அப்படின்னு படக்குழு திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.